அவன் கண்ணில் நான் ஸ்டேஜஸ் பார்த்துட்டேன்.
டேய் அவன் கண்ண பாருடா, எதையோ சாதிச்ச ஒரு இதுடா.
ராஜ பரம்பரையில பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க.
நல்லா ராஜா பகதூர் மாதிரி உட்காந்துக்கிறான் பாரு மச்சான், எல்லாத்தையும் சாதிச்சுட்டு.
ராஜ பரம்பரையில பிறந்தவங்க அப்படிதான் இருப்பாங்களா?
போடா சாதிச்சிட்டடா போடா, நாராயண வனத்தான் நிரூபிச்சிட்டடா இப்போதான் வாழ்க்கையிலேயே முதல் தடவையா. ஃபைனலாக வந்துட்டோம். ஆனால் இது சின்ன அருவி, இன்னொரு மேலே ஒரு ஒரு கிலோமீட்டர் போனால் பெரிய அருவின்றான். அங்கே போனால் சின்னதாக தான் இருக்கும்.
போனாதான் தெரியும்.
அதோட இன்னொரு ஒரு கிலோமீட்டர் மேலே போனால் அதோட பெருசுன்னுவான்.
அதோட மலையா முடிஞ்சிடும்.
அது அதுக்கப்புறம் மலையை தாண்டினதுக்கப்புறம் இதோட பெருசாக இருக்கும் மச்சான்னுவான்.
ஏன்னா இதுக்கு மேல எப்படா போறது? வழி எங்கடா?
காலங்காலமாக நடக்கிறது தான், என்ன பண்ணுறது.
எப்படி ஏறுறது? எப்படிதான் ஏறணும்.
இதோ ஏறுது பாரு வழி
அவ்வளோதான். பிறவி பயிர் அடைஞ்சிட்டாரு வினோத்.
பெருசு,
என்ன முடியலடா
முடியல, வேற லெவல்
ஆ
செமையா இருக்கு. இந்த டேய் இந்த பக்கம் கட்டி ஓப்பன் இருந்திருந்ததுன்னு வச்சுக்கேன் வேற லெவல்ல இருந்திருக்கும். அவ்வளோதான். இங்கிருந்து நாங்கள் இப்போ பிரியிறோம்
ஒரிஜினல் தான்டா இது.
ஒரிஜினல்ல தான் இருக்கு.
ரெண்டு டீமாக.
ஒரிஜினலே அப்படிதான்டா இருக்கு.
அவங்க பாதி டீம் வந்து மேலே ஏறுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ நானே என் மச்சான் அப்புறம் இன்னொரு மச்சான் ரெண்டு பேரும் மூணு பேரை மட்டும் மேலே ஏற போகிறோம். ஸோ இவங்கெல்லாம் இங்கேயே விட்டு மேலே போயிட்டு பார்த்துட்டு அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இவங்களை வர வைக்கலாம்.
இது வந்து ஒரிஜினல். ஏய் அம்மா
ஆனால் ஓகே, நாங்கள் மேலே போகிறோம், சேஃபாக ஜாலியாக குளிச்சுட்டு வாங்க. நாங்கள் மேலே போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
அப்படியே அந்த போஸ்ட் அவர் போட்டோ எடுக்க சொன்னாரு.
மக்களே நாங்கள் மேலே போகிறோம், இவனுங்க இங்கேயே இருக்கானுங்க. மேலே போயிட்டு ஆனால் இடம் கொஞ்சம் பயங்கர நெட்டாக ஏறுது. இதை பாருங்க, பாத்துரா.
டேய் குரங்கு பிடிக்கணும் கிரிப்பு கூட
ஏய் கொஞ்சம் தள்ளி தள்ளி நடக்கணும். கல்லு சறுக்கிச்சுன்னா இந்த இடம் மட்டும் அப்படியே ஸ்லோ ஸ்லோப்பா உய்யும்.
ஆ நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு நம்ம guide.
அதான் அதான்
No this point your honour,
நீ தான் அந்த செருப்பு தான் போட்டு வந்திருக்கல.
no this point your honour. ஏய் என்னோட ட்ரெஸ் எல்லாம் கீழே இருக்குடா.
டேய் கல் அப்படியே சறுக்குடா.
தலையன் பாரு பின்னாடி. டேய் ஆ புரியல. காட்சியா ப்ரோ பார்த்து ப்ரோ. அப்புறம் ஸ்பைடர் மேன் மாதிரி என்னால் வெப்லாம் வர முடியாது.
ஏய் சிவசங்கர வழுக்கும் இந்த இடம்லாம் பார்த்து வா.
Okay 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 bro.
Chappal வழுக்கும்.
இதை பாரா மக்களே எப்படி போயிட்டு இருக்கோம் பாருங்க.
சரி நான் ஏறுறேன், நீ இரு.
பார்த்து பார்த்து
இதுக்கு மேலே வழுக்காதடா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, உங்களுக்காக தான் இதெல்லாம். உங்க அந்த முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேருக்காக தான் இது, பார்த்துக்குங்க.
இந்த டெஸ்டினேஷன்
ஏய் மச்சான் பயங்கர கஷ்டமா இருக்குடா.
பார்த்து தான் போயிட்டு இருக்கு.
நீங்க இன்கேஸ் நீங்க வரா மாதிரி இருந்தா பார்த்து சேஃப் ஆவாங்க. மேன் விசஸ் வைல்டு மாதிரி இருக்கு. பின்னாடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கரணம் தப்பினால் மரணம்ன்ற மாதிரி தான் இருக்கு. So be positive and think positive, எல்லாம் நன்மைக்கே. மச்சான் இறங்கும் போது இன்னும் கஷ்டமா இருக்கும் போலியே. இறங்கும் போது இங்க ஐயோ டேய் என்னடா இவ்வளோ நெட்டு.
ஒன்றும் இல்லை ப்ரோ, பக்கத்துல விழுது இருக்கு, அப்படியே டார்ச்சர் மாதிரி புடிச்சே கீழே போயிடலாம். அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணா,
ஓ
ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணா.
இன்னும் பண்ண முடியாதுண்ணா. டேய் இந்த கொம்பு யாரா போட்டது? நீதானா?
வரும்போது எடுத்துருவோம்.
வேணாம் வேணாம் பாத்துடா.
ஒரு கையில கேமு, ஒரு கையில கிரிப்புக்கு ஏதாச்சும் ஹோல்ட் பண்ணிட்டு வா. சேஃப்டி ஃபர்ஸ்ட்.
ஆமாண்டா, இது இப்போ போனா கூட இந்த பொருளை நான் வாங்க முடியும்டா.
அதுதான் சொல்றேன் ப்ரோ.
கண்டினியூ பண்ணலாமா?
ஐயோ அப்படியே கல்லு ஸ்லிப் கல்லு ஸ்லிப்
அப்படியே திருப்பி
ஓ, இந்த செருப்புலாம் போட்டு வந்து என்ன ப்ரோ காமிச்சு?
ஆகிரும். நான் என்னடா பண்றது? இந்த மாதிரி போக வேண்டிய எனக்கு தெரியாதாடா. இல்லைனா ஷூ போட்டு வந்துருப்பேன்டா. ஷூ போட்டுனாலாம் நான் ஒரு ஐடியா இருந்தது. சரி மழை வர பெஞ்சிருக்கு நானே சரி சரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ட்டு தான் விட்டுட்டேன்.
நானே ஷூ போட்டு வந்திருப்பேன்.
தப்பு பண்ணிட்டேன்டா.
சாரி.
ஏய் இந்த மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கலடா. பாருங்க மக்களே, நம்ம திரும்பி வந்த பாதை, சாரி கடந்து வந்த பாதை இதுதான். கல்லு கல்லு விழுற மாதிரி இருக்குடா. ஏன்னா மழை பெஞ்சிருக்குல, எல்லாம் ஈரமா இருக்குடா.
இப்போ எப்படின்னா நம்ம ஆ
மச்சான் நீ அப்படி போய் அந்த பக்கம் போடா. டேய் மச்சான் நீ அந்த பக்கம் போயா, அங்க போடா.
நீ போடா அப்படி, நான் எந்த பக்கமா வரேன்.
இப்போ நம்ம மலைனாலே ஃபுல்லா வந்து பாறைலாம் வந்து ஸ்ட்ராங்கா கல் நல்லா கிரிப்பா இருக்கு, நல்லா அர்த்தம் இல்லை. இவ்வளோ நல்லா இத்தனை வருஷமா இருக்குது இது, ஓகேங்களா? ஆனா பலாயிரம் வருஷமா இருக்குல்ல சிவசங்கர்.
எத்தனை வருஷமா இருக்கு?
ஆனா ஆனா நம்ம ஏறுறோம்.
சாரி ப்ரோ, எனக்கு தெரியாது.
ஆனா இங்க நான் என்ன பண்றேன் பாருங்க சிவசங்கர், அந்த பக்கம் வந்துரு.
ம் சரி ஓகே ப்ரோ.
சேஃபா தான் இருக்கு இவ்வளவு பெரிய கல்லு.
ம்
ஆனா நான் இப்படி பிடிக்கிறேன்.
ம் நீங்களே தள்ளுங்க.
ஏ பாத்திரம்
ஐயா தாய்
இப்படிதான் ஸ்லிப் ஆகும்.
இது ஸ்லிப் ஆகுது, இது சொல்ற மாதிரி
ஸோ இதான் லேண்ட்ஸ்லைடுலாம் இதனால இப்படி தான் வருது மக்களே. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, லேண்ட்ஸ்லைடு வந்து இந்த மாதிரி தான் மழை டைமில் வந்து
பாத்துங்க,
எப்படி கை வச்சு கை வலிமா தள்ளுவார் அவரு.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். இதை பாருங்க எவ்வளோ பெரிய பாரு. ஏ பானா போதும் போதும்டா.
ஐயோ தள்ளுடா டேய், டேய் நீ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் தான் கஷ்டமாடா.
அதுக்கு எதுக்கு வேணுன்ற. ஓகே, இதுதான் இதுதான் காரணம்.
இதுதான் காட்டாரு.
இதுதான் லேண்ட்ஸ்லைட்லாம் இந்த மாதிரி தான் ஆகுது.
ஓகேவா?
ஸோ கேரளா சைட்லாம் ரொம்ப அதிகம்.
பார்த்து ஏறணும். ஓகேவா?
ஆமாண்டா, இதுதான்டா மழை இதுவாயிட்டு இந்த மாதிரி ஆகுறது தான்டா.
அது ஆகுது எனக்கு தெரியும். இந்த மாதிரி லூஸ் ஆகிலிங்க போய் போய் பேத்து பேத்து தள்ளிட்டு
ஓகே, நம்ம இந்த பக்கம் ஏற வேணாம், ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்குது.
ரிஸ்க்கு. நம்ம இதில் ஏறுவோம். டேய் இது ரொம்ப நெட்டாக இருக்கேடா, இது பக்கம் எப்படா ஏறுறது?
ஏறலாம் ஏறலாம்.
அதில் தான்டா ஏறி ஆகணும். ஏறுறா, ஏறி ஆச்சுடா நீனு இல்லையா?
டேய் வேணாம் வேணாம், இந்த இடம் வேணாம்
ரிஸ்க்கு. ஸோ மக்களே இங்கேருந்து பார்த்தா வியூ உங்களுக்கு தெரியுதான்னு தெரில,
தெரியுதா இல்லை? காட்டினா தான் தெரியும் குமரேசன். இப்படி காட்டுங்க.
வேறு லெவல் இருக்குது,
மச்சான். கீழே நான் கால் வச்சுக்கிறோம், ரொம்ப இதுவாகுதுல.
சூப்பராக இருக்குது.
அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வந்துருப்போமா மேலே?
டேய் என்னடா, ஏய் அதிகமாக வந்துருப்போம்டா. ஐநூறு மீட்டர், ஐநூறு மீட்டர், ஐநூறு அடியா?
அவ்வளோ டே ஐநூறு மீட்டர் இல்லை ஃபீட்டு. ஆ
ஐநூறு அடி வந்துருப்போம்டா.
எதே
ஐநூறு அடி
வந்திருக்க மாட்டோம், வந்திருக்க மாட்டோம், வாய்ப்பு இல்லை.
ஐநூறு அடி வந்திருக்க மாட்டோமா?
ஆ
நீ இப்போ எங்கே வந்துக்கிறேன்னு பார்க்குறியா?
எங்கே இருக்கா? டேய் ஐநூறு அடியெல்லாம் இருக்குமாடா?
இல்லைடா, அதிகமாக தான்டா இருக்கும்.
டேய்
நமக்கு தெரியலடா. மேபி நம்ம உள்ளே இருக்கிறதுனால தெரியல, ஏறிட்டே இருக்கிறதுனால.
டேய் அப்படி பார்த்தா கூட ஐநூறு அடிலாம் இருக்காதுடா.
எல்லாம் மலையை பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், மலை மலை ஏறணும், அந்த உச்சியில் ஏறணுன்ட்டு. அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஏறணும். அதுவும் நம்ம வந்த டைம் வந்து தப்பான டைம். ஏன்னா மழை பெஞ்சு எல்லாம் ஈரமாக இதுவாகிருக்குடா.
அப்படி இல்லை நண்பா,
எல்லாமே.
ம்
நீ அப்படி சொல்லாத.
ம் போங்க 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 போங்க. கைட், டூரிஸ்ட் கைடு நமக்கு இவர் தான்,
போ போ. இவர் தான் நாராயண வனத்தான்.
ஏய் இருக்கிற உண்மை என்ன விஷயம்னா, இப்போ ஸ்லிப்பரியா இருந்தா கூட தெரிஞ்சிடண்டா.
நாராயண தான். ம் ஓகே.
ஓகேவா? ஆனா அப்ப தெரியாதுல்ல.
நீ இவ்வளோ கண்டென்ட் பேசுகிற, கடைசியில் அவன் எடிட்டிங்கில் ரிமூவ் பண்ணிடுவான் இதெல்லாம்.
பதிமூணு நிமிஷம் தான் வரும்,
அதுதான் நானும் சொன்னேன்.
பதிமூணு நிமிஷம் தான் வரும்.
அதே தெரியாமல் அவர் லென்த்தியாக கண்டென்ட் பேசிட்டு இருக்காரு.
இல்லை இல்லை, நல்ல கண்டென்ட் நினச்சா ஷார்ட்ஸில் போட்டுக்கலாம், பெரிய கண்டென்ட்ல இல்லைனா.
ஆனால் அவர் சொல்கிறது நல்லதாக இருக்காது.
ஏய் நாராயண வனத்தாண்டா. டேய் என்னடா பண்ண போற?
Okay bro, bro parcel bro விட்டு போறீங்க, பார்சல் விட்டு போறீங்க.
என்னடா என்னடா கீழே இறங்குற?
எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வர முடியாது ப்ரோ. ஆல்ரெடி இந்த ஸ்டஃப் எல்லாம் வச்சுட்டு இந்த வாட்டர் பாட்டில் அது இது எல்லா கையிலையும் இருக்கு ப்ரோ.
ஸோ மக்களே, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் இன்கேஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வராதிங்க மேலே.
ரெண்டு கையில ரெண்டு
ஸோ அது தப்பு தான். ஸோ எங்களுக்கு வேறு வழி இல்லை. பட் நாங்கள் வந்து நாங்கள் எது எதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோமோ அதை அப்படியே நாங்கள் கீழே எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ நாங்கள் இங்கே போட மாட்டோம் எதையும். இந்த மாதிரி ட்ரெக்கிங் பண்ணுறவங்களாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படியே ரிட்டன் கூட எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா எங்களுக்கு தண்ணி பாட்டில் வேறு கிடையாது, அதனால் தண்ணி தாகமாக இருக்குமேன்ட்டு ஸோ எடுத்துகிட்டு வரோம். அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் கவர்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து அதில் ஃபுட்டு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து
யூஸ் பண்ணிட்டு திரும்ப எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆமாம் கண்டிப்பாக நாங்கள் கீழே எடுத்துகிட்டு போயிட்டு ட்ராஷ் பின்னில் தான் போடுவோம், குப்பை தொட்டில் தான் போடுவோம்.
அதையும் உங்களுக்கு காட்டுறோம்.
ஆ கண்டிப்பாக காமிக்கிறேன், சீரியஸாக காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த video one lakh subscribe one lakh views போச்சுன்னா இதில் எப்படி ஹிமாலயனை ஏற்றுறதுன்றது நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறோம்.
அவங்க கேட்பாங்க, இன்னும் நீ நாயே ஹிமாலயன் விளாகே இன்னும் பண்ணலடா அப்படின்ட்டு.
என்ன?
மோட்டோ விளாகுன்னு தெரிஞ்சிட்டு இருக்க, இன்னும் ஒரு வீடியோ கூட போடலடா அப்படின்ட்டு. போடுவோம் மக்களே. இதுக்கப்புறம் மைக் வாங்குறேன், மைக் வாங்கிட்டு கண்டிப்பாக போடுறேன். என் மச்சான் தான் அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறான், அவன் தான் அவனோட கிரெடிட் கார்டை தான் தேய்க்க போகிறேன்.
ஆமா, அதுக்கு ஸ்பான்சர் பண்ற இழிச்ச வாயன் நான் தான்.
ஆமாம் ஆமாம், இவன் தான்.
ஆமா,
அவர் அவர் கார்டை தான் இப்போ தேய்க்க போகிறேன். சும்மா கிழி கிழி கிழிச்சு பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்து மைக்கு வாங்க போகிறேன்.
ஆல்ரெடி பேசுறீங்க குமரேசன், ஆல்ரெடி பேசுறீங்க குமரேசன்.
ஆல்ரெடி தேய்ச்சிட்டேன்டா, பேலன்ஸ் ஒரு ஒன்பதாயிரம் ரூபா இருக்குல்லடா. அது தேய்ச்சிட்டு நான் வாங்கிடுறேன். மக்களே இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? வியூ பாருங்க,
ஏய் வாடா டேய், ஜிப்பு போடுங்க குமரேசன்.
வேற லெவல், செம்மையா இருக்கு வியூ இங்கிருந்து.
ஏய் இன்னும் மேல போனா போடா டேய். நீ டேய் ப்ரோ
இர்ரா, அவசரப்பட்டு இங்கே வந்துட்டேன்டா, பயமா இருக்குடா. பயம் எங்கள் அகராதியிலே கிடையாது, அப்படின்லாம் சொல்ல மாட்டோம்.
சங்கர அங்க வந்து உட்காந்து.
யவ்வா பாய்
இங்கே பாருங்க மக்களே, இந்த செருப்பு போட்டு தான் ஏறுறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி செருப்பு போட்டுலாம் ஏறிடாதீங்க, ரொம்ப கால் ஸ்லிப்பரியாக இருக்குது.
பத்தார பாரு.
ரெண்டு மூணு இடத்துல நான் விழுந்தே இருப்பேன் போல, எனக்கே நல்லா தெரியும். டேய் ரெண்டு இடத்துல விழுந்திருப்போம் மச்சான், ஸ்லிப் ஆகிட்டு இருக்குடா.
ஏய் உண்மைதான்டா.
என்னென்னத்தை வச்சிருக்கான்னு தெரியல.
இதை பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தான் போடணும் போலடா டே இந்த வீடியோவை.
சீரியஸா போட்டுருங்க குமரேசன்.
அதான் பார்ட் ஒன் பார்ட் டூ தான் போடணும். ஏன்னா
ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் மாதிரி சீசன் சீசனா ரிலீஸ் பண்ணிடலாம்.
ஸ்ரீலங்கன் வீடியோ ரிலீஸ் பண்ணு அந்த மாதிரியா?
அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
ஸ்ரீலங்கா வீடியோ தான் கலாய்ச்சிக்கிறானுங்க. டேய்
டேய் எல்லா தடா கலாய்க்கிறானுங்க. டேய் இல்லடா சத்தியமா எல்லாருமே கலாய்க்கிறானுடா. அடா பாவி, ஸ்ரீலங்காலேருந்து வந்து ஒரு ரெண்டு மாசம் ஆகுதாடா, இன்னுமாடா ஸ்ரீலங்கா வீடியோ போட்டுங்கிறேன்றாங்க மக்களே.
அதான் சொல்றேன், நீங்க முறுக்கு சாப்பிடுறது வடை சாப்பிடுறதெல்லாம் போட்டு
வே டேய் வேற என்னடா பண்றது, பத்து நாள் அங்கே அப்படிதான் அதுதான் அப்படிதான்டா பண்ணிட்டு இருந்தோம்.
இது முருங்கையா தின்னுட்டு இருந்தீங்க, வேற எதுவுமே பண்ணலையா?
ஏ அதுதான் சொல்றேனே, பெருசா நாங்கள் வெளியே போகலடா. கொழம்பு போனோம் பத்தியா, அதுதான். அதுக்கப்புறம்
கொழம்பு போல, அங்கதான் உங்களுக்கு ஏர்போர்ட்.
அப்புறம் பார்த்தோன்னா இது ஜாஃப்னால தான் ஏர்போர்ட்டு, யாழ்ப்பாணம். டேய் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குடா மச்சான். நான் செருப்பை கையில் எடுத்துக்கிறேன்.
பேக்ல வச்சுக்கோங்க குமரேசன். டார்சன் மாதிரி வெறும் கால்ல வாங்க.
சீரியஸாக வெறுங்காலில் தான்டா வரேன்.
சிறப்பு.
எனக்கு அந்த செருப்பு ரொம்ப வழுக்குது. இது பத்தியா
ஏய் ஹே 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 பிரபு,
ஏய் செப்பல் அங்கேயே வச்சுடா, அப்படியே அங்க
எங்க
வரும்போது எடுத்துக்கலாம்.
வச்சுடா.
இங்கே எடுத்துக்கலாமா?
இதே ரூட்ல தானே வருவோம்.
ஆமா ஆமா.
அப்புறம் நீ வேற ரூட்டுன்னு மாட்டி விட்டா வேற ரூட்டு மாத்த மாட்டா நீ. அது
பை சான்ஸ் மாறலாம்.
மாறிச்சுன்னா செருப்பு கோவிந்தா கோவிந்தா தான்.
இங்க பாருங்க மச்சான், நீ ஒரு டைம் போனீங்களே மேலே, இந்த மாதிரி இங்கேடா போனீங்க
ம்
இது இங்கேயும் போய்க்கிறேன்,
நீ? எவனோ ஒருத்தன் கீழே விழுந்திருப்பான்டா அப்படின்னு.
இதை விட பயங்கரமா இருக்கும் வாக்கு.
டேய் சிவசங்கர, நம்ம ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட நம்ம இந்த இடத்துல ஏறி இருக்க மாட்டோம்டா.
புரியுது,
இன்னும் நைன்டி பர்சன்டேஜ் இருக்குது. பாத்துல கீழே இருந்து எவ்வளோ பெருசு இந்த மேகம் எப்படி முடிந்ததுன்னு அங்கெல்லாம் போக முடியாதுடா,
போகலாம். டேய் அந்த மாதிரி தானே இதுலயே ஏறணும்
பாருங்க,
போக முடியாதுடா.
பருவதமலையில்.
பருவமலை ஹைட்டு வேற, இது வேறடா.
பருவதமலை எவ்வளோ அது ஹைட்டு
டேய் பருவமலை விட ஹைட்டு
பருவதமலையோட ஆயிட்டாடா.
ப்ரோ?
எனக்கு தெரிலப்பா, நான் பருவதமலையே ஏறினது இல்லைடா.
இல்லை ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு இல்லை ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
சரி, பருவதமலை இப்படி தான் இருக்குமாடா?
டேய்
பருவதமலை இந்த மாதிரினா சேம் இதே தான், பட் ஆனால் பாறையாக இருக்கும் ஃபுல்லாக.
ஆ,
இந்த மாதிரி ஸ்லிப்பரியாலாம் இருக்காது, ஃபுல்லாக பாறை.
டேய்
ஏன்னா இது அநேகமாக இருக்குடா,
ஆனால் சூப்பராக இருக்கும் பருவதமலை. எனக்கு தெரிஞ்சு பருவதமலை ஹைட்டு ப்ரோ. நான் அதை ஒத்துக்க மாட்டேன், கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டேன்.
டேய் பருவதமலை எத்தனை வாட்டி போய்க்கிற? எத்தனை?
மக்களே நீங்களே சொல்லுங்கள், புருஷோத் வந்து என்ன சொல்கிறாருன்னா இந்த மலை வந்து பருவதமலை விட ஹைட்டுங்கிறாரு. யார் யாரெல்லாம் பருவதமலைக்கு போனீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ போனவங்க கமெண்ட் பண்ணுங்க, இது ஹைட்டா இல்லை பருவதமலை ஹைட்டான்ட்டு.
ஏய் ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சிவசங்கர் வந்து என்ன சொல்றாருன்னா, பருவதமலை ஹைட்டான்றது தான் கமெண்ட் பண்ண சொல்லியிருக்கான். இந்த மலைக்கு எவனோ வந்திருக்கானா?
வந்திருக்க மாட்டான். என்ன மக்களே, என் மச்சானுங்க ரெண்டு மச்சானுங்களுக்கும் ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு.
கூகுள் பண்ணுங்க. இல்ல
பருவதமலை ஹைட்டா இல்லை இது என்னடா?
ப்ரோ இது டிபேட்லாம் இல்லை ப்ரோ, டிபேட்லாம் இல்லை ப்ரோ.
இந்த மலை பேர் என்னடா? இந்த மலை பேர் என்னடா?
மலை பேரு நம்மளே ஒரு பேர் வச்சுக்கிறோம் தான்.
ஆ கேட்டுக்கோங்க மக்களே, பருவதமலைக்கு பேர் இருக்கு, பேரே இல்லாத மலைக்கு.
ஏய் ஒரு பாப்புலரான இடத்துக்கும் ஒரு
சரி ப்ரோ, ப்ரோ
ஆ,
ஹிடனா இருக்கிற இடத்துக்கும் வித்தியாசம் இருக்குதுடா.
ஒண்ணுமே இல்லை ப்ரோ. ஆந்திரால எது பெரிய மலைன்ட்டு சர்ச் பண்ணுங்க, தென் அந்த மலையை பருவதமலையோட கம்பேர் பண்ணுங்க. That's it. மலையெல்லாம் நான் பார்த்த ஃபர்ஸ்ட் லுக்லேயே ஸ்டன் ஆனேன்.
ஒரு கையில் செருப்பு, இன்னொரு கையில் ஆக்ஷன் கேமு, இன்னொரு கையில் ட்ரோன் பேகு, எல்லாத்தையும் வச்சு ஏறிட்டு இருக்கோம்.
ஏய் வாடா டேய், பண்ணி பண்ணிக்காத டேய்.
ஸோ இந்த மாதிரி ரிஸ்க்காலாம் ஏறக்கூடாது, பேக் பேக் எடுத்துகிட்டு வந்துருக்கணும். ஸோ எங்களுக்கு இது வந்து பிளானே கிடையாது, அன்பிளான்டு இது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஏறணும் அப்படின்றது கிடையாது. நாங்கள் வேறு ஏதோ விஷயத்துக்கு வந்துச்சு, சமைச்சு சாப்பிட்லான்ட்டு. ஸோ அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஓ மேலே.